ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜயை பார்த்த உடனே ராகினி அப்படியே ரூம்குள்ளே போகும்போது ராகினி ராகினின்னு மாதிரி விஜய் எங்கே அஜய் போது நம்ம சொன்னியா இல்லையா நான் சொன்னதை? நான் இல்லை சொல்லிட்டேன் ஆன் the வே போது, ஏன்டா அவகிட்ட நீ போய் கோவப்படுறன்ட்டு தாத்தா கேட்கும் போது, தாத்தா உங்களுக்கு விஷயம் ஒன்றும் தெரியாது, இங்கே நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவளும் இவங்க அப்பாவும் மட்டும்தான். அது எப்படி தாத்தா காவேரியோட வீட்டில் போய் திட்டிட்டு வரானா, அப்போ காவேரியோட வீட்டை யார் காமிச்சிருப்பாங்க? ஆனும் போது என்னங்க இங்கே அக்குருமணியாக எல்லாம் இவ்வளோ நடக்குதுன்ட்டு பாட்டி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுதுங்க. எங்கே போது இந்த பாருங்கள், தேவையில்லாத கதையெல்லாம் நீங்கள் என்கிட்டலாம் பேசாதீங்கன்னும் போது, என்ன சவுண்டை உயர்த்தி பேசுனா நீ பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுமான்ட்டு விஜய் வந்து அப்படியே ராகினியை வெளுத்து கட்டுறாருங்க. ராகினியாக மிரண்டு போய் நிற்கிது. சரி விடு விஜய், அவன் வரட்டும், அவன் வந்த பிறகு நம்ம பேசிக்கலான்னு தாத்தா வந்து விஜயை எவ்வளோ சமாதானம் படுத்துறாரு. ஆனால் விஜய் சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியலங்க, வேறு லெவலில் இருக்குங்க.